ஹாய் பட்டூஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங் வீடியோ தான். என்ன சோப்புனா இந்த சங்குப்பூ, இந்த பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளாரை வச்சு தான் இன்னைக்கு வந்து சோப் மேக்கிங் பண்ண போகிறோம். அப்படி என்ன இந்த சங்குப்பூவில் வந்து என்ன விசேஷம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்குப்பூவில் இல்லாத குணங்களே நற்குணங்களே இல்லைங்க. இதில் வந்து Vitamin C நிரம்பி இருக்கு. இதை வந்து நம்ம இன்டேக்காகவும் எடுக்கலாம். இதில் வந்து இப்போ வந்து டீ போட்டு குடிக்கிறாங்க, ப்ளூ டீ அப்படின்னு. அப்புறம் வந்து இதில் வந்து ரைஸும் செஞ்சு சாப்பிடலாம். அப்படிப்பட்ட இன்டேக்காக எடுக்கக்கூடிய ஃப்ளாரை வச்சு தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஸ்கின், நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சூப்பரான சோப் இன்னைக்கு தயாரிக்க போகிறோம். இதில் Vitamin C நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம நம்மளோட இளமையை வந்து இது வந்து தக்க வச்சுக்கும். நம்மளுக்கு வந்து ஃபைன் லைன், wrinkles அதெல்லாம் நம்மளோட ஃபேஸில் வராமல் நம்மளை வந்து எப்பயுமே இளமையாக வச்சுக்கும். அப்படி ஒரு மருத்துவ குணம் உடையதான் இந்த சங்குப்பூ. இந்த சங்குப்பூ வச்சு தான் நாம் இன்னைக்கு சோப் மேக்கிங் பண்ண போகிறோம். இதே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ளூ கலரில் இருக்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு வந்து எந்த கலருமே நம்ம சேர்க்க தேவையில்லை. நம்ம ஆக்சுவலாக நம்மளோட சோப்பில் வந்து நம்ம கலரே சேர்க்கறது இல்லை தான் அதுக்கு முன்னாடி. சரி, இன்னைக்கு வந்து கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் தான் சோப்பு செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இந்த சங்குப்பூ வந்து நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ பாருங்கள், பூ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக டிஎம் வாட்டர் ஊற்றி பூவை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதனுடைய காம்பு பகுதியெல்லாம் வந்து எடுத்துட்டு பூவை மட்டும் வாஷ் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம மெஷர்மெண்ட் பார்த்துக்கணும். கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து இந்த ஐஸ் ட்ரேயில் ஊற்றி நம்ம வந்து இதை வந்து ஐஸ் க்யூபாக பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு டம்ளருக்கு ஜூஸ் இருந்துச்சு, அது ஒரு ட்ரே அளவுக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. ஒரு ட்ரே ஃபுல்லாக வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஐஸ் க்யூப் ஆகிறக்குள்ளே நம்ம வந்து ஆயில் எல்லாம் மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து நான் எடுத்துருக்கிற அந்த லிக்விடுக்கு வந்து நானூறு கிராம் ஆயில் தேவைப்படுது. நான் என்னென்ன ஆயில் எடுக்க போகிறேன்னா
Almond oil, coconut oil, palm oil, அதுக்கப்புறமா கேஸ்டர் ஆயில், இந்த நாளையும் கலந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் நான் எடுத்துக்க போகிறேன்.
அடுத்தது இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஆயில். நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்கக்கூடியது. இதுவும் பாதாம் ஆயில் இப்போ எடுத்துருக்கிறது. இதுவும் கேஸ்டர் ஆயில் அடுத்ததாக கலக்க போகிறோம். அந்த ரெண்டும் தான் வந்து பாதாம் ஆயிலும் கேஸ்டர் ஆயிலும் தான் நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்லா க்ளோ கொடுக்கக்கூடியது, பிரைட்டன் பண்ணக்கூடிய ஆயிலு. இப்போ வந்து ஆயில் மெஷர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து காஸ்டிக் சோடா வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டேன். அதோட ஜூஸுக்கும் ஆயில் அளவுக்கும் காஸ்டிக் சோடாவோட அளவு வந்து ஐம்பத்தெட்டு கிராம். நான் அதை மெஷர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்த இந்த ஐஸ் க்யூப்ஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா ஐஸ் க்யூப் ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுலில் வந்து இருக்கிற ஐஸ் க்யூப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம காஸ்டிக் சோடாவை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து லை சொல்யூஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. காஸ்டிக் சோடா வந்து இதோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் பாருங்கள், ஒரு எல்லோயிஷ் கலரில் கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த லை சொல்யூஷனை வந்து நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு வடித்து எடுத்துக்கலாம். ஏதாவது தூசி இது இருந்துச்சு அப்படின்னா இதில் ஃபில்டர் ஆயிடும். அதுக்காக இந்த ஆயிலையும் லை சொல்யூஷனையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஆயில் கூட லை சொல்யூஷனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எடுத்துருக்கிறேன். நானூறு கிராம் சோப்புங்கிறதுனால நாலு கிராம் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எடுத்துக்கலாம். லைட்டாக ட்ரேஸ் வந்துருச்சு, கெட்டித்தன்மையாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் வந்து நம்ம இதோட சேர்த்திக்கலாம். இப்போ அடிச்சிடலாம், திரும்பவும் பிளண்ட் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லாவே இப்போ பப்பாளி பழத்தை வந்து கட் பண்ணி அரை அரைச்சா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு, பதம் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சோப்பு மோல்டில் ஊற்றிடலாம். அதை வந்து மோல்டில் ஊற்றிடலாம்.
அந்த ப்ளூ கலர் சங்குப்பூ பார்த்திங்கன்னா நல்லாவே நிறம் கொடுக்கக்கூடியது தான். ஆனால் இது வந்து காஸ்டிக் சோடாவோட வினை புரியும் போது இது வந்து அதனுடைய கலர் இல்லாமல் தான் கிடச்சிருக்கு. ஆனால் அதனுடைய பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாக கண்டிப்பாக இந்த சோப்பில் இறங்கியிருக்கும். ஆனால் நம்ம சந்தையில் வாங்குகிற சோப்பு பார்த்திங்க அப்படின்னா கடைகளில் நம்மளுக்கு வந்து பச்சை கலரு, பிங்க் கலரு அந்த மாதிரி கலரில் கிடைக்கிது. அதுக்கு வந்து எவ்வளோலாம் கெமிக்கல் யூஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணாட்டியும் ஒரு சிலர் வந்து கலருக்கு வந்து நேச்சுரல் கலர்ஸும் கூட யூஸ் பண்ணுவாங்க.
இப்போ வந்து சோப்பு வந்து மோல்டில் ஊற்றியாச்சு. நம்மளுக்கு வந்து ஆறு சோப்பு ஆயிருக்குது. வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இப்படியே இருக்கட்டும், ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வந்து அன்மோல்ட் பண்ணி காமிக்கிறேன்.
டுவெல் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. சோப்பு பாருங்கள், நல்லா கேக் பதத்துக்கு வந்துச்சு. இது ஏன் உங்களுக்கு கலர் இல்லாமல் இந்த கலரில் கிடச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ் இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம போட்டு செஞ்சுருக்கிறோம். ரெண்டாவது இதை வந்து இந்த பூ வந்து ட்ரை பண்ணி அதை அரைச்சி பவுட்ராக வந்து நம்ம ஆயில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருந்தா வேணால் கலர் கிடச்சிருக்கும். ஆனாலுமே வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்குற சோப்பு அளவுக்கு கலர் கிடைக்காது. ஏன்னா இது வந்து நம்ம நேச்சுரலாக செய்யக்கூடிய சோப்பு, அதனால் வந்து இப்படி தான் இருக்கும், கலர் இல்லாமல் தான் இருக்கும், வித்தவுட் கலரில் தான் இருக்கும். நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து கலரை விரும்பாதீங்க, சோப்போட கலரை விரும்பாதீங்க. இது வந்து Homemade செய்யக்கூடிய கெமிக்கல் ஃப்ரீ சோப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கெமிக்கல் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்க. அதனால் மக்கள் வந்து நம்ம தான் இனிமேல் விழிப்புணர்வாக இருந்துக்கணும். நம்ம இந்த மாதிரி வந்து Homemade சோப்பை வந்து வாங்கி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ வந்து கேன்சர் வருது, நம்மளுடைய சோப்புலேருந்து, ஷாம்புலேருந்து, பேஸ்ட்லேருந்து எல்லாமே வந்து கெமிக்கலாக யூஸ் பண்ணும்போது எல்லாத்துலேயுமே வந்து கேன்சர் வரக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கெமிக்கல் ஃப்ரீ சோப்பை Homemade செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சோப்பை வந்து நம்ம வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் நம்ம க்யூரிங்கில் வச்சுருந்து அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற்றி இருக்கிற ஆயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் செட்டில்டு ஆகணும். அதே மாதிரி காஸ்டிக் சோடாவும் செட்டில்டு ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணோம்னா தான் வந்து பெட்ரு. அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிங்கன்னா சோப்பு வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சிட்டு போயிடும். ஒரு வாரம் பத்து நாள் தான் வரும், அந்த மாதிரி கரைஞ்சிட்டு போயிடும். அதுக்காக தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணணும். வச்சு யூஸ் பண்ணும்போது நம்ம இந்த சோப்பு வந்து ஒருத்தருக்கு வந்து ஒன் மந்த் வரைக்கும் வரும். அதுக்காக தான் வந்து வச்சு யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஹார்ட்னஸ் கிடைக்கும் சோப்பில், அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். திருப்பி அடுத்தது ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.